ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கொங்கு நாடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி கோழி வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, சிறிய துண்டு பட்டை, 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். நல்லா வறுபட்ட பிறகு ஒரு கமகமன்னு ஒரு வாசனை கிடைக்கும். அந்த டயத்தில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்ச பிறகு மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். அதே மண் சட்டியை ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கோழி வறுவலுக்கு நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறதுனால சிக்கன் வந்து ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பேலன்ஸ் பண்ணிவிடும். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்ச பிறகு 25 சின்ன வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6க்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 4 table spoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதனால் 4 table spoon ginger garlic paste add பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்திற்காக நம்ம மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. வரமிளகாவை 25 எடுத்திருக்கேன். அதில் உள்ள இருக்கக்கூடிய விதைப்பகுதி நீக்கிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த சிக்கனுக்கு காரத்தன்மை கொடுக்கக்கூடியது இந்த வரமிளகாய் தான். நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாயினோட அளவை வந்து கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணாமல் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் வறுவலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கக்கூடியது இந்த வரமிளகாவும் நம்ம ஆட் பண்ணக்கூடிய அந்த பொடியும் தான். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான ஹீட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். சிக்கன் வெந்த பிறகு நிறையா நீர் விட்டு வரும். ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மிதமான ஹீட்டில் நான் வேக வச்சு எடுக்கிறேன். 5 நிமிஷம் உங்கள்கிட்ட கழித்து காமிக்கிறேன். நிறைய நீர் விட்டு வந்திருக்கு. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அதனுள்ள தண்ணி முழுவதும் வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். தண்ணி முழுவதும் வத்தின பிறகு பொடிச்சு வச்சுருக்க பொடி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன், அது இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றாமல் சூடான தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்ப ரொம்ப சீக்கிரம் வெந்து வந்துடும். ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம வச்செடுத்தோம்னா நம்மளுக்கு கொங்கு நாடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி கோழி வறுவல் ரெடி. இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும், இந்த வறுவலை சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும், தோசை பூரி சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும்.
தண்ணி முழுதும் நல்லா வற்றின பிறகு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 4 பூண்டு பல், ஒரு அருக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளிச்சிட்டு மேலே ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி செய்கிறப்ப இதனுடைய டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு கொங்கு நாடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி கோழி வறுவல் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.